Hi, this is Value Update YouTube channel. நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எஜுகேட் பண்ணி டீச் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸ் யூடியூப் சேனல் மூலியமாக. நம்ம வேல்யூ அப்டேட் யூடியூப் சேனலை வந்து இப்போ பாருங்கள், நிறைய லா வந்து தெரிஞ்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட்ஸ் லா வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம். என்ன, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லோக் அதாலத்து அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது சட்டத்தில். அந்த அமைப்பு மூலமாக என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய லா அப்டேட்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா பார்க்க விரும்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆல்ரெடி கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து சட்டம் வந்து தெரிஞ்சுக்கிடட்டும். லோக் அதாலத் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது நீதித்துறையில். லோக் அதாலத்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது சம்மந்தப்பட்ட ஒரு தீர்வு, அதாவது லோக் அதாலத் என்பது ஒரு தீர்வு. எந்த கேஸ் வந்து லோக் அதாலத்துக்கு வந்து ஒரு சமரசத்தில் பண்ணுறது தான் வந்து லோக் அதாலத்துன்னு சொல்லுவாங்க. அது எப்போ வந்தது, என்ன கேஸ் முக்கியமாக வந்து லோக் அதாலத்தில் வந்து தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். லோக் அதாலத் என்பது சட்ட சேவைகள் அதிகாரங்கள் சட்டம் 1987இன் கீழ் ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாகும். மேலும் ஒரு வழக்கமான நீதிமன்ற அமைப்புக்கு வெளியே உள்ள தகராறுகள், குறைகளை தீர்ப்பதற்கு இந்தியாவில் மாற்று தகராறு தீர்வு பொறிமுறையாக உருவாக்கப்பட்டது. இது பஞ்சாயத்தின் முன் நிலுவையில் உள்ள வழக்குகள் அல்லது நீதிமன்றத்தின் வழக்கு முந்தைய கட்டத்தில் தீர்வு காணும் மன்றமாகும். இந்த சட்டத்தின் கீழ் லோக் அதாலத்துகளால் வழங்கப்படும் முடிவு சிவில் நீதிமன்ற வழக்காக கருதப்பட்டு இறுதியானது மற்றும் அனைத்து தரப்பினரையும் கட்டுப்படுத்தும். அத்தகைய எதிரான முறையான மேல்முறையீடு எந்த நீதிமன்றத்திலும் இல்லை. எவ்வாறாயினும் லோக் அதாலத் வழங்குவதில் கட்சிகள், அதாவது முடிவுகள் பார்ட்டிகள் தீர்ப்பில் அடையவில்லை என்றால் உரிய அதிகார வரம்புடைய நீதிமன்றத்தை அணுகுவதன் மூலம் அவர்கள் வழக்கை தொடங்க சுதந்திரமாக உள்ளனர். அதாவது இந்த லோக் அதாலத் சட்டம் வந்து 1987இல் நிறைவேற்றியிருக்காங்க. இந்த சட்டம் வந்து எதற்காக அப்படின்னா பார்த்தீங்கன்னா, civil cases, mostly motor accident கேசஸை வந்து ப்ரிஃபர் பண்ணி லோக் அதாலத்தில் வந்து போஸ்ட் பண்ணி, அதாவது ஒரு மீடியேஷன் மாதிரி உட்கார வச்சு பேசி தீர்வு கண்டு சமரசமாக பஞ்சாயத்து மாதிரி பேசி முடித்து செட்டில் பண்ணுறது தான் அந்த லோக் அதாலத் அப்படின்னு சொல்கிறது. இது செட்டில் பண்ணிட்டாங்க, ஒரு சிவில் கேஸோ இல்லை மோட்டார் ஆக்சிடென்ட் கேஸோ எக்ஸாம்பிளுக்கு இருக்குன்னு வைங்க, அதை செட்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் மேல்முறையீடு கிடையாது. அதுதான் கடைசியான தீர்ப்பு. ஆனால் வந்து செட்டில் பண்ண முடியலை, பார்ட்டி அதாவது கட்சிக்காரர்கள் இருவர் வந்து இல்லை நால்வராக இருக்கலாம், ஐவராக இருக்கலாம், அதில் வந்து உடன்பாடு யாருக்கா ஒரு ஆளுக்கு இல்லை அப்படின்னா திருப்பி நீதிமன்றத்துக்கு அதை அனுப்பி விடுவாங்க. அதை அனுப்பி நீதிமன்றத்தில் வந்து திருப்பி வந்து நீங்கள் வழக்கை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இதுதான் வந்து லோக் அதாலத்துடைய ஒரு சட்டம் அமைப்பு. இந்த லோக் அதாலத்தில் வந்து தீர்வு கண்டிருக்காங்க ஒரு கேஸு. அது என்ன கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பூனேல உள்ள கேஸு. அந்த கேஸில் வந்து மோட்டார் வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் கேஸு, ஆக்சிடெண்ட் ஆகிட்டு தந்தைக்கும் மகனுக்கும் அந்த வழக்கில் வந்து அவங்களுடைய டிமாண்டை வந்து பெட்டிஷனாக ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. காம்பன்சேஷன் கேட்டு இன்சூரன்ஸ் வந்து இது அதிகமாக இருக்குது, நாங்கள் வந்து லோக் அதாலத்தில் வந்து பேசி முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து லோக் அதாலத்துக்கு வந்து நீதிமன்றம் வந்து மாற்றிருக்காங்க. அதை சமரசமாக பேசி முடிச்சிருக்காங்க. அது என்ன வழக்கு, மோட்டார் ஆக்சிடெண்ட்டில் வந்து அவங்க என்ன கேட்டாங்க, எவ்வளோ கேட்டாங்க, எவ்வளோ வந்து நம்ம லோக் அதாலத்தில் வந்து செட்டில் ஆச்சு, இன்சூரன்ஸ் கொடுக்கன்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இது ரீசெண்டாக பூனேல வந்து செட்டில் ஆனது. இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த விபத்து, இது மோட்டார் ஆக்சிடெண்ட் கேஸ் விபத்து. இதில் வந்து ரெண்டில் கால்களையும் இழந்த மகனுக்கு 75 லட்சம், விபத்தில் கணவனை இழந்த மனைவிக்கு 1.25 கோடி நஷ்டீடு வழங்கப்படும் லோக் அதாலத் தீர்வின் மூலமாக அப்படின்னு சொல்லிங்கிறது தான் கேஸு. இந்த கேஸை நம்ம விரிவாக பார்க்கலாம். என்ன, விபத்தில் கணவனை இழந்த மனைவிக்கு 1.25 கோடியும் அதே விபத்தில் கால்களை இழந்த மகனுக்கு 75 லட்சமும் நஷ்டஈடாக வழங்குவது என்று தேசிய லோக் அதாலத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது முடிவு செய்யப்பட்டுள்ள லோக் அதாலத்துக்கு உத்தரவு போட அதிகாரம் கிடையாது. அதாவது செட்டில்மெண்ட் பண்ணி பேசி அதை சமரசமாக முடிச்சு விடுவாங்க. அதுதான் வந்து லோக் அதாலத். வட்காவ் மாவால் பகுதியைச் சேர்ந்தவர் பிரவீன் டெண்டே, 49 வயது ஆகிறது. அவுண்டில் உள்ள ரசாயன தொழிற்சாலையில் தொழில்நுட்ப பிரிவில் மேனேஜராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மகன் அபிஷேக் 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி டென்டே தனது மகன் அபிஷேக்குடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டு இருந்தார். டென்டே பின் இருக்கையில் அமர்ந்திருக்க மகன் அபிஷேக் வாகனத்தை ஓட்டினார். அவர்கள் பூனே மும்பை நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தனர். வன்காவ் பாட்டாவில் செல்லும்போது பின்னால் வந்த கார் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டது. இதில் டென்டே சம்பவ இடத்தில், அதாவது தந்தை சம்பவ இடத்தில் பலியானார். அபிஷேக், அதாவது மகன், இரு கால்களையும் இழந்துவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கார் டிரைவரை கைது செய்தனர். அலட்சியமாகவும் நெக்லிஜென்ஸ், கண் முன் இமைக்கும் நொடியில் வந்து காரை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நிலுவையில் உள்ள நிலையில், விபத்து நடந்தபோது அபிஷேக் முதலாம் ஆண்டு இன்ஜினியரிங் படித்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் டெண்டேயின் மனைவியும் அவருடைய இன்னொரு மகனும் மாமியாரும் 5 கோடி நஷ்டஈடு கோரி மோட்டார் வாகன விபத்துக்கான நஷ்ட ஈடு கோரிக்கை தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்தனர். அதாவது மோட்டார் ஆக்சிடெண்ட் ட்ரிபுனல் கோர்ட் இருக்குது. அதில் வந்து 5 கோடி ரூபாய் கேட்டு தாக்கல் செய்திருந்திருக்காங்க. இது இரு கால்களை இழந்த அபிஷேக் தனியாக செப்பரேட்டாக ஒரு மனு கொடுத்துருக்கார். தனியாக 1.50 கோடி நஷ்டஈடு கோரி அதே தீர்ப்பாயத்தில் தனியாக மனு தாக்கல் செய்தார். அதான் கோர்ட்டில் வந்து மோட்டார் ஆக்சிடென்ட் கேஸ் நடத்துகிற கோர்ட், அதாவது ட்ரிபுனல் சொல்லுவாங்க. அதில் வந்து மகன் வந்து இறந்துட்டாங்க அந்த கேஸில், தந்தை இறந்துட்டாங்க. அதனால் வந்து லீகல் ஹேர்ஸ் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸில் வந்து இப்போ அடுத்து என்ன வருது அப்படின்னு பார்க்கலாம். தீர்ப்பாயத்தில் இந்த மனுக்கள் மீது விசாரணை நடந்தபோது சம்பந்தப்பட்ட இன்சூரன்ஸ் நிறுவனம் ஒரு மனு தாக்கல் செய்தது. அதில் கேட்கப்படும் நஷ்ட ஈடு தொகை மிக அதிகம் என்றும் இந்த பிரச்சனையை தேசிய லோக் அதாலத்தில் பேசி தீர்க்க விரும்புவதாகவும் கூறப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த 14ஆம் தேதி பூனேயில் நடந்த தேசிய லோக் அதாலத்தில் இப்பிரச்சனை முன்வைக்கப்பட்டது. அப்போது டெண்டேயின் மனைவிக்கு 1.25 கோடியும் அபிஷேக்குக்கு 75 லட்சம் நஷ்டஈடாக வழங்க வந்து ஒப்புக்கொண்டனர் இன்சூரன்ஸ் நிறுவனம். அதாவது இந்த கேஸில் வந்து 5 கோடி வந்து கேட்டிருக்கிறாங்க இறந்ததுக்காக, அவங்களுடைய மனைவி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கால்களை இழந்தவர் வந்து 1.50 க்ரோஸ் கேட்டு வந்து கேஸ் போட்டிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸ் ப்ரொசீடிங்ஸ் நடந்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய இன்சூரன்ஸ், அதாவது இன்சூரன்ஸ் இப்போ வந்து காருக்கு வந்து இன்சூரன்ஸ் இருந்திருக்கும். அந்த நிறுவனம் எந்த இன்சூரன்ஸோ அவர்கள் வந்து மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அதாவது லோக் அதாலத்து வந்து நடக்கும்போது லோக் அதாலத்தில் வந்து இந்த கேஸை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, நாங்கள் செட்டில் பண்ணி பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செஞ்சதுனால நேஷ்னல் லோக் அதாலத்துன்னு சொல்லி நடத்துவாங்க வருடத்துக்கு ஒரு முறை. அப்பொழுது இதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து என்ன செட்டில் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நஷ்ட ஈடு வந்து மனைவிக்கு 1.25 கோடி ரூபா வந்து நஷ்ட ஈடாக வந்து கொடுக்க ஒத்துருக்காங்க. அதான் அவங்க கேட்டது 5 கோடி. இது பேச்சுவார்த்தையில் ரெண்டு பேரும் உடன்பட்டு சமரசமாக ஒப்புக்கொண்டு விட்டார்கள். அப்புறம் ரெண்டு கால்களை இழந்த பையனும் வந்து வழக்கு என்ன தாக்கல் பண்ணியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, 1.50 கோடி வந்து நஷ்டஈடாக கோரியிருந்தார். அது வந்து தனியான ஒரு வழக்காக போட்டிருந்தாங்க. ஏன்னா ரெண்டு வழக்கு. இந்த 1.50 கோடியில் வந்து லோக் அதாலத்தில் வந்து இன்சூரன்ஸ் வந்து 75 லட்சம் தருவதாக பேசி முடித்து இருவரும் ஒப்புக்கொண்டு இதில் வந்து சமரசமாயிருக்காங்க. அதாவது கணவனை இழந்த மனைவிக்கு 1.25 கோடியும் இரு கால்களை இழந்த மகனுக்கு 75 லட்சமும் இன்சூரன்ஸ் கொடுப்பதாக ஒப்புக்கொண்டு சமரசமாக தீர்வு காணப்பட்டுள்ளது. இந்த லோக் அதாலத்தில் சிறப்பு என்னன்னா, நீங்கள் கேஸ் நடத்துனீங்கன்னா வந்து 5 வருடம் ஆகலாம், 6 வருடம் ஆகலாம், 8 வருடம் ஆகலாம். ஆனால் இது லோக் அதாலத்தில் ஒரு வருடம் 2 வருடத்திலே வந்து முடிக்க வந்து வாய்ப்புள்ளது. ஆனால் மோட்டார் வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் கேஸ் பொறுத்த வரைக்கும் லோக் அதாலத் மோஸ்ட்லி வந்து இன்சூரன்ஸ் வந்து கேட்டால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. யாருனாலும் கேட்கலாம், அதாவது பாதிக்கப்பட்டவரும் கேட்கலாம், இன்சூரன்ஸும் கேட்கலாம். மோட்டார் ஆக்சிடெண்ட்டில் லோக் அதாலத்தில் செட்டில் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். இந்த லோக் அதாலத்தில் ஒன்ஸ் வந்து நீங்கள் செட்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து இதுக்கு மேலே வந்து நீங்கள் வழக்கு வந்து வேறு வழக்கு போட்டு ப்ரொசீட் பண்ண முடியாது. இதுவே வந்து இறுதியான ஒரு முடிவாக இருக்கும். இன்கேஸ் வந்து லோக் அதாலத்துக்கு போகிற கேஸ் வந்து செட்டில் ஆகலை, உடன்படிக்கை உடன்பாடு ஏற்படவில்லை லோக் அதாலத்தில் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த கேஸை லோக் அதாலத்தில் வந்து ஒரு நடுவர் இருப்பாங்க. அந்த நடுவர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அதே நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அது நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும். இதுதான் வந்து லோக் அதாலத்துக்குலாம் என்ன அப்படிங்கிறது ஒன்று. இது வந்து லோக் அதாலத்தின் தீர்வு. இந்த வழக்கு வந்து மோட்டார் ஆக்சிடென்ட் வெஹிக்கிள் ஆக்டில் வந்து மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் ட்ரிபுனலில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு, கணவனை இழந்த மனைவிக்கு 1.25 கோடியும், இரு கால்களை இழந்த மகனுக்கு 75 லட்சமும் கொடுப்பதாக இன்சூரன்ஸ் ஒப்புக்கொண்டு லோக் அதாலத்தில் முடித்து வைக்கப்பட்டது. இது வந்து முக்கியமான விஷயம். லோக் அதாலத்தில் நிறைய கேஸெல்லாம் நீங்கள் வந்து முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சிவில் கேஸும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. எந்த மாதிரியான சிவில் கேஸையுமே டிரான்ஸ்ஃபர் பண்ணி லோக் அதாலத்தில் எந்த மாதிரியான வழக்குகளையும் முடித்து கொள்ளலாம். நீதிமன்றத்தினுடைய பளுவை குறைப்பதற்காக லோக் அதாலத் அமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு லோக் அதாலத் அமைப்பை வந்து கொண்டு வரப்பட்டது. அதனால் வந்து வழக்குகளில் உள்ளவர்கள் சமரசமாக முடித்து கொள்வது நல்லது, வழக்கை இழுப்பதற்கு பதிலாக. அது லோக் அதாலத் மூலியமாக பண்ணிக்கொள்ளலாம். அது ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து ஒரு கேஸை பார்க்குறீங்க, ஒரு காணொலியை பார்க்குறீங்கன்னா, till the start to till the end வரைக்கும் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் அந்த சட்டத்தையும் அந்த ப்ரொசீஜரையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸ்கிப் பண்ணி இல்லை கொஞ்சம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பயன் இல்லை. அதனால் பார்க்குறவங்க வந்து ஒரு காணொலியை பார்க்குறீங்கன்னா அந்த காணொலியை வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்படி பார்க்குறது வந்து உங்களுக்கு வந்து சட்டத்தை வந்து அறிந்து கொள்ளலாம். சட்டம் அறிவோம், அடிப்படையை வெல்வோம். நன்றி, வணக்கம்.